சுமார் 470 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நம்மளுடைய சூரிய குடும்பம் உருவாயிட்டு இருந்த நேரம். அந்த நேரத்தில் நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சூரியன் தான் முதல்ல உருவாகுது. அதை தொடர்ந்து மற்ற கிரகங்கள் உருவாகிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ நம்மளுடைய சயின்டிஸ்டுகளால் ஒரு சில தியரிஸ் வந்து முன்வைக்கப்படுது. அது என்ன அப்படின்னா, நம்மளுடைய சூரிய குடும்பம் உருவாயிட்டு இருந்த நேரத்தில், அதாவது சூரியன் உருவாயிட்டு இருந்த நேரத்தில் சூரியனோட சேர்ந்து இன்னொரு நட்சத்திரமும் சேர்ந்து உருவாயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலா நம்ம சூரியன் அப்படிங்கிறது தனியா பிறக்கல, அதுக்கு ஒரு தங்கச்சியோ தம்பியோ மேபி இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில தியரிஸ் வந்து சயின்டிஸ்டுகளால் வந்து இப்போ முன்வைக்கப்படுது. அப்படி பார்த்தா நம்ம சூரிய குடும்பத்துல மொத்தமா ரெண்டு சூரியன் ரெண்டு நட்சத்திரம் இருந்திருக்கணும் இல்ல, ஒன்னு இருக்கு இன்னொன்னு எங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கண்டிப்பா உங்களோட மனசுல வரும். நான் இதை சொல்லும் போது அப்ப இன்னொரு நட்சத்திரத்தோடைய பேர் என்ன, அது எங்க போச்சு, இப்படி எல்லாத்தையும் பத்தி தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலா தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Sekar Vision சேனலை தான் முதல் தடவை பாக்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் விண்வெளியில ஆய்வுகளை பண்ணிட்டு இருக்கும் போது பெர்சியஸ் ஸ்டார் கிளவுட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கிளவுடை ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வுகள் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி ஆய்வு பண்ணும் போது தான் அந்த கிளவுட்ல ஏகப்பட்ட இளம் நட்சத்திரங்கள் உருவாகி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம அந்த நட்சத்திரங்கள் எதுவுமே சிங்கிள், அதாவது தனியா பிறக்கல, எல்லாம் பைனரி ஸ்டார்ஸா ட்வின் ஸ்டார்ஸா, அதாவது இரண்டு நட்சத்திரங்களா பிறந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. பிளஸ் வந்து சில நட்சத்திரங்கள் ரெண்டு மூணோட சேர்ந்து வந்து பிறந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நோட் பண்றாங்க. அந்த ஸ்டார் கிளவுட் கூட அந்த சமயத்துல ரொம்ப யங்கா இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார் கிளவுடா இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நம்மளுடைய சோலார் சிஸ்டத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆல்பா செஞ்சுரி சிஸ்டத்துல இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் கூட ஒரு பைனரி ஸ்டார் சிஸ்டம் தான். எல்லாத்துக்கும் மேல நம்மளோட சயின்டிஸ்டுகள் விண்வெளியில ஏகப்பட்ட நட்சத்திரங்களை வந்து ஆய்வு பண்ணி அந்த நட்சத்திரம் என்ன மாதிரியான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை ஆய்வு பண்ணியிருக்காங்க. அந்த வகையில நம்ம கண்டுபிடிச்ச எல்லா நட்சத்திரங்கள்ல 3ல 2% நட்சத்திரங்கள் எல்லாமே பைனரி ஸ்டார் சிஸ்டமா தான் இருந்திருக்கு. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 1% இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாமே தனியா நம்மளுடைய சூரியன் மாதிரி இருந்திருக்கு. ஆனா அதுக்கு கூட ஒரு தியரி அப்படிங்கறது நம்மளோட சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இந்த மாதிரி பைனரி ஸ்டார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். சில நட்சத்திரங்கள் வந்து 2 3 4 5 அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நட்சத்திரங்களோட சேர்ந்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை கூட நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். சில நட்சத்திரங்கள் நம்மளுடைய சூரியன் மாதிரி சிங்கிள் ஸ்டாரா இருக்கக்கூடிய சில சிஸ்டத்தை கூட நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த வகையில வச்சு பார்க்கும்போது ஒருவேளை மேபி வந்து ஒருவேளை அந்த சிங்கிளா இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாமே பிறக்கும் போது பைனரி ஸ்டார் சிஸ்டமா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி வந்து சயின்டிஸ்டுகள் வந்து முன்வைக்கப்படுது. இதை வச்சு பார்க்கும்போது சயின்டிஸ்டுகள் சொல்ல வர்றது என்னன்னா, நம்மளுடைய சூரியன் அப்படிங்கிறது பிறக்கும் போது அது வந்து ஒரு பைனரி ஸ்டார் சிஸ்டமா இருந்திருக்கணும். அதாவது நம்ம சூரியனுக்கு ஒரு தங்கச்சியோ தம்பியோ மேபி இருந்திருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்ல வராங்க.
அப்ப இப்போ சூரியன் ஒன்று தானே இருக்கு, அந்த இன்னொரு சூரியன் எங்க, அது எங்க போச்சு, அதோட பேர் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. ஸோ இப்போ அதை பத்தி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த விஷயத்தை தியரியா தான் சயின்டிஸ்டுகள் வந்து முன்வைக்கிறாங்க. அந்த வகையில நம்மளுடைய சூரியன் பிறக்கும் போது கூடவே சேர்ந்து பிறந்திருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்துக்கு நிமிசஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாருக்கு வந்து பேர் வச்சிருக்காங்க சயின்டிஸ்டுகள். ஸோ அந்த ஸ்டார் அப்படிங்கிறது எப்போ உருவாயிருக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, நம்மளோட சூரிய குடும்பம் வந்து உருவான டைம் தான் கிட்டத்தட்ட 470 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நம்மளோட சூரியன் தான் முதல்ல உருவாகுது. அந்த சமயத்துல நம்ம சூரியனோட சேர்ந்து இன்னொரு சூரியனும் உருவாகி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சூரியனோட பேர் தான் நிமிசஸ். ஸோ இந்த நிமிசஸ் ஸ்டார் அப்படிங்கிறது நம்ம சூரியனோட சேர்ந்து உருவாகும் போது நம்ம சூரியனுக்கும் அந்த நிமிசஸ் ஸ்டாருக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் எவ்வளவு இருந்திருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட 500 ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ் வந்து இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்மளோட சூரியனுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை விட 500 மடங்கு அதிகமான தொலைவில் தான் இந்த நிமிசஸ் ஸ்டாருக்கும் நம்ம சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்லப்படுது. இதுக்கப்புறமா நம்மளோட சூரியன் அப்படிங்கிறது ஒரு எல்லோ டாப் நட்சத்திரமா உருவாகி மற்ற கிரகங்களும் உருவாகி நம்மளோட சூரிய குடும்பமும் ஃபைனலா வந்து உருவாகுது. ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட சூரியன் அப்படிங்கிறது நம்ம பூமிக்கு தேவையான அந்த வெளிச்சத்தையும் வெப்பத்தையும் கொடுத்து உயிர்களை உருவாக்குறதுக்கு முக்கிய காரணமா இருந்திருக்கு. ஆனா அந்த பக்கம் நிமிச ஸ்டார் அப்படிங்கிறது நம்ம சூரியனை விட ரொம்ப சின்னதா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு சின்னதா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, நம்மளோட ஜூபிட்டர் வியாழன் கிரகம் இருக்குல்ல, அந்த வியாழன் கிரகத்தை விட ஒரு 10ல இருந்து 20 மடங்கு தான் மேபி அந்த நிமிச ஸ்டார் அப்படிங்கிறது பெருசா இருந்திருக்கணும். ஸோ அதுக்கு மேல இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது கூடவே அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு ரெட் ட்ராப் நட்சத்திரமாவோ இல்லாட்டி ஒரு பிரவுன் ட்ராப் நட்சத்திரமா இருந்திருக்கிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கெஸ் பண்றாங்க. அதுலயும் நிறைய எக்ஸ்பர்ட்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த நட்சத்திரம் மேபி கண்டிப்பா அது வந்து ஒரு பிரவுன் வாப் நட்சத்திரமா தான் இருந்திருக்கணும் அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க. இந்த இடத்துல உங்க மனசுல ஒரு சின்னதா ஒரு கேள்வி வரலாம். நம்ம தான் ஏகப்பட்ட சேட்டலைட்டுகளும் ஏகப்பட்ட விண்கலங்களையும் நம்ம அனுப்பி வச்சிருக்கோமே விண்வெளியில, இதெல்லாம் வச்சு இந்த தியரியா சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை அந்த நட்சத்திரம் இருக்கா இல்லையாங்கிறத கண்டுபிடிச்சிட வேண்டியதானே அந்த சேட்டலைட் அந்த விண்கலங்கள்லாம் வச்சு அப்படின்னு கேட்பீங்க. ஆனா அதுலதான் ஒரு பெரிய சிக்கலே இருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த நட்சத்திரம் ஒரு பிரவுன் வாப் நட்சத்திரமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்களால வந்து சொல்லப்படுது இல்லையா, அவங்க கெஸ் பண்றாங்க இல்லையா. அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த நட்சத்திரத்துல இருந்து அதிகமா வெளிச்சமும் அதிகமான வெப்பமும் கண்டிப்பா வெளியே வரவே வராது. ஃபியூஷன் ரியாக்ஷன் சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயமும் அந்த நட்சத்திரத்துல பெருசா நடக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்மளுடைய சூரியன்ல அந்த ஹைட்ரஜன் ஹீலியம் மாறக்கூடிய அந்த ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, இதுதான் ஃபியூஷன் ரியாக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் அந்த நட்சத்திரத்துல பெருசா நடக்காது அப்படிங்கிற பட்சத்துல அதுல இருந்து அதிகப்படியான வெப்பமும் வெளிச்சமும் வராது, பிரைட்னஸா இருக்காது அந்த நட்சத்திரம். அப்படி இருக்கும்போது அதை கண்டுபிடிக்கிறதுல பெரிய சிக்கல் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த நிமிசஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நட்சத்திரம் எங்க தான் போச்சு அப்படின்னா, அதுக்கு ஒரு தியரி வந்து சயின்டிஸ்ட்களால் சொல்லப்படுது. பொதுவாகவே இந்த பைனரி ஸ்டார் சிஸ்டம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அப்படி இருக்கக்கூடிய ட்வின் நட்சத்திரங்கள் எல்லாமே பக்கத்திலே தான் பிறக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த காரணத்தினால அந்த நட்சத்திரங்கள் எல்லாமே காலப்போக்கில் அந்த நட்சத்திரங்கள் எல்லாமே சேம் பிளேன் லைன்ல சுத்த ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் இன்னொரு நட்சத்திரத்தை சுத்துற மாதிரி அப்படியே அந்த நட்சத்திரங்கள் சுத்த ஆரம்பிச்சிடும், அதோட ஆர்பிட் அப்படிதான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அதை வச்சு பார்க்கும்போது நம்மளுடைய சூரியனுக்கும் இந்த நிமிசஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய டிஸ்டன்ஸை வச்சு பார்க்கும்போது நம்மளுடைய சூரியன் ஒரு எல்லோ ட்ராப் நட்சத்திரமா மாறி அதுக்கப்புறமா லேட்டரா வந்து கிரகங்களும் உருவாகி அந்த கிரகங்களோட நம்மளுடைய சூரியன் வந்து செட்டில் ஆயிருக்கணும். இதுக்கப்புறமா அந்த நிமிசஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நட்சத்திரத்தோடைய ஆர்பிட் அப்படிங்கிறது மாறி போயிருக்கணும். சொல்ல போனா நம்மளோட சூரியனுடைய ஆர்பிட்ல இருந்து அது விலகி போயிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி விலகி போற அந்த நட்சத்திரம் கிட்டத்தட்ட 470 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி இது நடந்ததுனால இப்போதைக்கு ஒரு 60,000 லைட் இயர்ஸ் தள்ளி இது வந்து டிராவல் பண்ணிட்டு போய்கிட்டு இருக்கலாம் அந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 60,000 லைட் இயர்ஸ் தள்ளி என்ன இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிக்கிறது தக்கன நம்ம கிட்ட இப்போதைக்கு எந்த ஒரு டெக்னாலஜியுமே இல்லை. ஸோ அந்த ஒரு காரணத்தினாலேயே இந்த ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு சவாலா இப்போதைக்கு இருக்கு. அதுக்கு வந்து சாத்தியம் இல்லாத ஒரு சூழ்நிலையா இருக்கு அப்படின்னு சயின்டிஸ்டுகளை வந்து சொல்லப்படுது. இதை தாண்டி அந்த நிமிசஸ் ஸ்டார் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நட்சத்திரம் ஒரு பிரவுன் வார்ப் நட்சத்திரமா சயின்டிஸ்டுகள் இருக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னல ஆரம்பத்துல. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது சயின்டிஸ்டுகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நட்சத்திரம் பிரவுன் வார்ப் நட்சத்திரமா இருக்கிற பட்சத்துல அதுல ஃபியூஷன் ரியாக்ஷன் அப்படிங்கிறதும் ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ அது வந்து காலப்போக்கில் கம்ப்ளீட்டா வந்து அந்த ஃபியூஷன் ரியாக்ஷன் அப்படிங்கிறது நின்று போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி நின்று போச்சு அப்படின்னா இது வந்து ஒரு கிரகமா மாறுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கெஸ் பண்றாங்க. அப்படி கிரகமா மாறினாலும் கூட அந்த நிமிசஸ் கிரகத்தோடைய அந்த நிறை அப்படிங்கிறது ஒரு ஸ்டாருக்கு இருக்கக்கூடிய நிறைக்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அது வந்து ஒரு கிரகங்களை கொண்ட ஒரு சூரிய குடும்பங்களை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சூரியனை மையமா வச்சிருக்கக்கூடிய சூரிய குடும்பம் மாதிரி ஒரு கிரகத்துக்கு சூரியனுக்கு இருக்கக்கூடிய நிறை இருந்துச்சு அப்படின்னா அதை சில கிரகங்கள் வந்து சுத்தி வள வருது அப்படின்னா சூரிய குடும்பம் மாதிரி கிரக குடும்பங்களும் உருவாகலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை தாண்டி இன்னும் மிகப்பெரிய ஒரு ஹைப்போதெட்டிக்கல் தியரி அப்படிங்கிறது முன்வைக்கப்படுது. அது என்ன அப்படின்னா, இந்த நிமிசஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம சூரியன் சுத்தி வந்துட்டு இருக்கக்கூடிய அதே சேம் ஆர்பிட்ல நம்ம சூரியன் இது வந்து சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் நம்ம சூரிய குடும்பத்துக்கு வெளியே இருக்கக்கூடிய அந்த ஊட் கிளவுட் இருக்குல்ல, அந்த ஊட் கிளவுடுக்கு அந்த பக்கம் இந்த நிமிசஸ் ஸ்டார் இருக்கிறதாவும் ஒவ்வொரு 26 மில்லியன் வருஷத்துக்கு ஒருக்க, அதாவது 260 லட்சம் வருஷத்துக்கு ஒருக்க அதோடைய சுற்றுப்பாதையை அது பினிஷ் பண்றதா, அதாவது முடிக்கிறதா வந்து சொல்றாங்க. இப்படி அதோட சுற்றுப்பாதையை ஒவ்வொரு 26 மில்லியன் இயர்ஸுக்கு ஒருக்க முடிக்கும் போது நம்மளுடைய ஊட்டு கிளவுடுக்குள்ள அந்த நட்சத்திரம் வரும்போது ஊட் கிளவுட்ல இருக்கக்கூடிய ஆஸ்ட்ராய்டு விண்கற்கள் எல்லாமே இந்த நட்சத்திரத்தோடைய ஈர்ப்பு விசையின் காரணமா நம்ம பூமியை நோக்கியோ நம்ம சூரிய குடும்பத்தை நோக்கியோ ஏகப்பட்ட விண்கற்கள் வந்து அனுப்பிச்சு விடுறதுக்கு இந்த சூரியனால வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த நட்சத்திரம் அப்படி அனுப்பிச்சு விடும் போது அது நம்ம பூமியில வந்து மோதுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிறைய கிரகங்கள்லையும் அது மோதுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்துக்கு ஏத்த மாதிரியே ஒவ்வொரு 260 லட்சம் வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம பூமியில மிகப்பெரிய பேரழிவுகள் ஏற்பட்டிருக்கு. ஸோ பேரழிவுகள்லயே இந்த 260 லட்சம் வருஷத்துக்கு ஒரு முறை அதிகமா ஏற்பட்டிருக்கு நம்ம பூமியில. அந்த கிராஃபை தான் நீங்க இந்த ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்க. இது கூடவே இந்த நிமிசஸ் அப்படிங்கிற அந்த நட்சத்திரத்துல அந்த ஃபியூஷன் ரியாக்ஷன் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டா நின்று போய் அது ஒரு கிரகமா மாறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரியா சொல்றாங்க அப்படின்னு சொன்னல. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நிமிசஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நட்சத்திரம் கூட நம்ம சூரிய குடும்பத்தோடைய 9வது கிரகமா இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட தியரிஸ் வந்து இந்த நிமிசஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி வந்து சொல்றாங்க. விண்வெளி ஆய்வு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஏகப்பட்ட தியரிஸ் வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க.
ஆனால் எவ்வளோ தியரிஸ் வந்து முன்வைக்கப்பட்டாலும் அந்த தியரியை உண்மையாக்குறதுக்கு ஏற்ற மாதிரி ஆதாரம் அப்படிங்கிறது அறிவியலை பொறுத்த வரைக்கும் கிடைச்சா மட்டும்தான் யாராக இருந்தாலும் ஏற்றுப்பாங்க, இல்லைன்னா யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. ஸோ அந்த வகையில் நம்மளுக்கு ஆதாரம்ங்கிற ஒன்று கிடைச்சாலும் அந்த ஆதாரம் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இருந்தாலும் அது கூட நிரந்தரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விண்வெளியை பொறுத்த வரைக்கும் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இப்போ ஒரு விஷயம் வந்து ஆய்வு பண்ணி நம்ம ஒரு ரிசல்ட் எடுக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஏற்ற மாதிரியான ரிசல்ட் வரும், நம்ம கெஸ் பண்ண மாதிரி. ஆனால் கொஞ்சம் வருஷங்கள் போக போக காலங்கள் மாற மாற அந்த ரிசல்ட் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம நினைச்சதெல்லாம் வேற மாதிரி நடக்கக்கூட வாய்ப்பு இருக்கு. அதுதான் விண்வெளி அப்படிங்கிறது. விண்வெளியில ஏகப்பட்ட மர்மங்களும் ஏகப்பட்ட நிலையில்லாத நிறைய விஷயங்களும் அந்த இருளில் மறைஞ்சிட்டு தான் இருக்கு. நம்ம கண்ணுக்கு தெரியாம நம்ம இது வரைக்கும் பார்க்காத விஷயங்கள் நிறைய இருக்கு. அந்த வகையில இந்த நிமிசஸ் சொல்லப்படக்கூடிய இந்த நட்சத்திரத்தை பத்தி ஏகப்பட்ட தியரிஸ் வந்து முன்வைக்கப்பட்டாலும் நம்மளுடைய சூரியனுக்கு ஒரு தம்பியோ தங்கச்சி இருக்கு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி இது வரைக்கும் எந்த ஒரு ஆதாரமும் நமக்கு கிடைக்கல. தியரியா தான் இருக்குது எல்லாமே. விண்வெளி சார்ந்த Science சார்ந்த ஏகப்பட்ட விஷயங்களை தாண்டி நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா
இன்னும் கூட நம்ம Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வீடியோ பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க நண்பா. மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா மேலே ஐக்கான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்களை Sekar. Bye bye.